அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். மூமின்களே, உங்களது ரப்புடைய மன்னிப்பை நோக்கி விரைந்து வாருங்கள். இந்த மன்னிப்பு என்பது சாதாரணமானதல்ல. இந்த மன்னிப்பு இல்லை என்றால் ஒரு இறை தூதருடைய நிலையே மறுமையிலே சிரமத்திற்குள்ளாகிவிடும். இந்த மன்னிப்பு இல்லை என்றால் ஒரு இறை தூதரே தப்பிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா தனது அடியார்களை மன்னிக்காமல் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. மன்னிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியும். அவர்கள் சிராத் பாலத்தை வெற்றியோடு கடக்க முடியும். ஹவுதுல் கௌசருடைய நீர் அவர்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய அமல்கள் எழுதப்பட்ட ஏடுகள் அவர்களுக்கு வலது கரத்திலே கிடைக்கும். இதெல்லாம் எப்போது கிடைக்கும்? மன்னிக்கப்பட்டால் மட்டுமே. மன்னிப்பு என்பது சாதாரணமான ஒன்றல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு தனியா அதற்கென்று அமர்ந்து குறைந்தது 70 முறை இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கப் பெறுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு விஷயமாக இருக்கும் நினைத்து பாருங்கள். தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் கொடுத்து முடித்ததற்கு பிறகு அவர்களுடைய நாவில் மிக அதிகமாக உச்சரிக்கப்படக்கூடிய துஆ, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயா. சுஜூதுக்கு இடையிலே உட்கார்ந்தால், சுஜூதிலே சென்றால், தக்பீர் கட்டினால், தொழுகையிலே சொர்க்க நரகத்துடைய வசனங்கள் வந்தால், இப்படி எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹும்ம ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயா. தங்களது தோழர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்வதற்காக அமர்ந்து விட்டால் சில நிமிடங்களில் 100 முறை அந்த சபை முடிவதற்குள் ரப்பி ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக என்று சொல்லிவிடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபை என்பது ரொம்ப சுருக்கமான சபையாக இருக்கும். நீண்ட நேர பெரிய பயான்களாக இருக்காது. அந்த சுருக்கமான நேரத்தில் ஒரு அமர்வில் குறைந்தது எத்தனை முறை ஓதுவார்கள்? 100 முறை யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயா. ஒரு விஷயத்தை சொல்வார்கள், அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தேடுவார்கள்.